அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது உங்களுக்கு நீங்களே இயற்கை மருத்துவராதல், பரிணாம அறிவியல் அடிப்படையில் ஒரு மனிதன் எப்படி இயற்கை மருத்துவர் ஆகுதல் என்பதற்கான ஒரு அடிப்படை பயிற்சி தான். இந்த நூலில் ஒரு மனிதன் எப்படி பல் துலக்குறோம், எல்லாரும் உலகம் பூரா பல் துலக்குறாங்க. அதன் நோக்கமே வந்து மொத்த உணவு பாதையும் துலக்குவதற்காக ஒரு முதல் முயற்சி தான் அந்த பல் துலக்குவது. நாம் தொண்டை வரை சுத்தம் செய்கிறோம், பிறகு சுத்தம் செய்யவில்லை. அதனால் அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து நீங்கள் மேன்மை அடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த புத்தகத்தின் விலையை நான் குறிப்பிட்டிருக்கிறேன். இது தொடர்ந்து இது பற்றிய செய்திகள், இது பயிற்சி, இது காணொலிகள் வேணும்னா உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். இதனால் உங்களுக்கு என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, எங்கிட்ட பயிற்சி படுறவங்க நிறைய இருக்காங்க. இருபது ஆண்டுகளாக இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக பயிற்சி பெற்று நிறைய இருக்காங்க. பல நோய்களிலிருந்து அவங்களே விடுதலை அடைகிறாங்க. சொந்த மருத்துவராக மாறுறாங்க. நீரை மருந்தாக அருந்தி அன்னப்பாதையை தூய்மை செய்வதனால் அந்த உடம்பில் இருக்கிற தேவையற்ற உப்பும் நீரும் நீக்கப்பட்டு இளைத்திருப்பான் யோகி. இந்த இளைத்திருப்பான் யோகிக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? நடுநிலை பெற்றான் யோகி, நடுநிலை உடல் பெற்றான் யோகின்னு ஆகும். இந்த உள் சுத்தம் செய்கின்ற பொழுது நாக்கில் அந்த விஷம் படுகிறது, குறைந்து விடுகிறது என்பதை புரிந்து கொண்டால் அதில் உடல் மெல்ல மெல்ல இளைத்து வந்து பிறகு ஒரு கட்டத்துக்கு மேல் இளைக்காத உடலாக மாறும். பிறகு இந்த உடல் தூய நீருக்கு தூய நீரை உராய்வு பொருளாகவும் கழிவு நீக்குகின்ற பொருளாகவும் காற்றில் இருக்கிற நைட்ரஜன் புரோட்டீனாக மாற்றிக்கொண்டு வெளியிருந்து வரக்கூடிய காஸ்மிக் கதிர்களை உள்ளே உறிஞ்சி தனக்கு தன சக்தியை தயாரித்துக் கொள்கிறது என்பதற்கான ஒரு பயிற்சி முறை பரிணாம அறிவியல் நூலாகும். ஒரு நாள் இது பத்தியம் பட்டினி உண்ணா நோன்பு அப்படிலாம் எதுவும் கிடையாது. இயற்கை உணவுகளும் கிடையாது. தூய்மை செய்கின்ற ஒரு தொழில்நுட்பம் தான் இந்த புத்தகம். சரி, உங்கள் கண்களை நீங்கள் எப்படி காப்பாற்றிக் கொள்வது, அதுதான் அடிப்படை. இப்போ இந்த புத்தகத்தில் நம்ம வந்து நம் உணவு சாப்பிடுகின்ற போது பல்வேறு வகையான உப்புக்கள் நம் உடலில் செலுத்தப்படுகின்றன. ஒரு மருந்து, ஒரு மருத்துவர் நமக்கு ஊசி போடுறான்னு வச்சுக்கோங்க. அந்த ஊசி ரத்தத்தின் மூலமாக செலுத்தப்படுகின்ற பொழுது அதில் இருக்கிற உப்புக்கள், அதில் இருக்கிற மெடிசின் உப்புக்கள்லாம் ஒரு அரை மணி நேரத்தில் உடலெங்கும் பரவி கண்ணுக்கும் சென்று விடுகின்றன. அந்த கண்ணுக்கு வந்து அந்த உப்பு படிஞ்சிடும், உடம்பெங்கும் போகுது, கண்ணுக்கு வந்து சேருது. அந்த உப்பை நம்ம வெளியே எடுக்கணும்னா ஐ டிராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட முப்பது நாட்கள், ஏறத்தாழ முப்பது நாட்கள் ஐ டிராப்ஸை விட்டுட்டே வந்தால் தான் இந்த கண்ணில் இருக்கிற உப்பு வெளியே போகும். செலுத்தப்பட்ட உப்பு அரை நாளில் அரை மணி நேரத்தில் ஏறின உப்பானது அதை எடுப்பதற்கு முப்பது நாட்கள் ஆகும் என்று புரிந்து கொள்ள வேண்டும்.
உங்கள் கோடிக்கணக்கான மைல்கள் அப்பால் உள்ள கோள்களையும் பார்க்கக்கூடிய நமது கண்கள் நமது கண்கள் நமது ஐம்புலன்களில் தலை சிறந்த தலை சிறந்தவை. நம் மூளை நம் மூளைக்கு சமமானவை. அவை சுத்த ரத்தத்தினால் பாதுகாக்கப்படுகின்றன. ர ரத்தம் சுத்தமாக இருந்தால் தான் கண் தெளிவாக இருக்கும். சரியா? நமது ரத்தம் கெட்டு போவது நாம் உண்ணும் உணவில் உள்ள உப்புகளினால். நாம் ரத்தம் கெட்டு போவது நாம் உண்ணும் உணவில் உள்ள உப்புக்களினால். பழங்களில் கூட நிறைய உப்புக்கள் இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஜீரநீர் சுரப்பது நம் குடல் வாழை போல பரிணாம வளர்ச்சியின் நமது மிருக பிராயத்தின் முக்கிய பகுதி. இந்த மிருக பிராயம் சொல்கிறோம் இல்லையா? குரங்கிலிருந்து மா விலங்கிலிருந்து மாறினான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? வாலில்லா குரங்கிலிருந்து ஐம்புலன்கள் ஐம்புலன்களோட அறிவு அடிப்படையாக கொண்ட வாலில்லா குரங்கிலிருந்து மனிதன் மாறி மனமுள்ள ஆறறிவு உள்ள பகுத்தறிவு உள்ள மனிதனாக மாறுகிறான். அப்படி எச்சமாக இருக்கின்ற பொழுது அது விலங்கு பிராயத்தினுடைய எச்சம், கோடிக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வருகின்ற எச்சம். அந்த அதுதான் அந்த ஜீரண நீர் சுரப்பது. எப்படி ஒட்டுக்குடல் எப்படி நமக்கு சுரக்கலையோ அதே மாதிரி நாம் பயிற்சியால் இந்த நீர் மருத்துவத்தால் நாம் ஜீரண நீரை அமைதிப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? நமக்கு ஜீரணீர் சுரப்பது நமது குடல் வாழை போல பரிணாம வளர்ச்சியின் நமது மிருகப்பிராயின் மிச்ச பகுதியாகும். மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலி முதலாய் எண்ணிய மூன்று வள்ளுவர் சொல்வார் இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது குறளில். அந்த ஜீரநீர் சுரந்தாலே நமக்கு நோய் செய்யும் என்று பொருள். உணவு உணவுண்டு நமக்கு சிறுநீர் கழிக்கிற வரை நம் ரத்தம் கெட்டு மறுபடியும் சுத்தப்படுத்தி கொள்கிறது என்று பொருள். சிறுநீர் கழிக்கிற வரை நம் வாயில் ஊத்தலும் பதிகும். அதாவது நாம் உணவை சாப்பிட்றோம், இந்த ரத்தம் கெட்டு போய் கெட்டுப்போன ரத்தத்தை சிறுநீரகம் விஷமாக உப்பாக வெளியே வெளியேற்றுகிறது. இந்த வெளியேற்றுகின்ற பொழுது உப்பாக மலத்திலையும் போயிடும், சிறுநீர் வழியாக போயிடும். அதே நேரத்தில் நாக்கில் வந்து விஷம் படியும். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உணவு உண்டு விஷமெல்லாம் நீங்கிடுது, இன்னும் கொஞ்சம் விஷம் இருக்குதுன்னு காட்டுறதுக்கு தான் நாக்கில் விஷம் படிக்கிறது. உணவு உண்டு நமக்கு சிறுநீர் கழிக்கிற வரை நம் ரத்தம் கெட்டு மறுபடியும் சுத்தப்படுத்தி கொள்கிறது என்று பொருள். நீர் கழிகின்ற வரை நம் வாயில் ஊத்தலும் படியும். இந்த சிறுநீர் சுத்தமாக போயிடுச்சுன்னா வாயில் பள்ளியில் இந்த விஷமும் நின்று போயிடும். புரியுங்களா? நான் உணவு பழக்கத்தை போடலைன்னா ரத்தம் கெட போகிறதில்ல, ரத்தம் சுத்தமாக இருக்குது, கண்கள் சுத்தமாக இருக்கும். சரிங்களா? சுத்தமான உடலில் ஜீரநீர் சுரப்பது தொடர்ந்து பயிற்சியினால் நிறுத்தப்படும். சுத்தமான உடலில் தான் நாம் அந்த ஜீரநீர் சுரப்பது நிறுத்தப்படும். சிறுநீர் பிரிவது நின்றுவிடும். வாய் முதல் உடல் வரை ஊத்தல் படிதோ நின்றுவிடும். ஊத்தல்ங்கிற அந்த விஷம் படுதல் நின்று போயிடும். சரியா? நமது கீழே நாட்டு முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கும் முன்பாகவே வெறும் கண்களால் பார்த்து வானத்தில் உள்ள உள்ளவைகளை உணர்த்தியிருக்கிறார்கள். வானசாஸ்திரம் உருவானது நம் நாட்டில். வானசாஸ்திரம் வானத்தை பற்றி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சொன்னாங்க. சரிங்களா? சரி.
ராவிற் ராகுவிற்கும் கேதுவிற்கும் சாயா கிரகங்கள் என்று பெயர். சாயை என்றால் நிழல் என்று அர்த்தம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நமது நாட்டு அறிஞர்கள் கிரகங்களை பற்றி உணர்ந்திருக்கிறார்கள். அவை துல்லியமாக கணக்கிடப்பட்டன. சரிங்களா? துல்லியமாக கணக்கிடப்பட்டன என்று புரிந்து கொள்ள வேண்டும். மனிதகுலம் கிபி கிமு என்றெல்லாம் குறிப்பிட ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே இந்திய வானசாஸ்திர நிபுணர்களின் காலண்டர் வானவெளியில் இருந்தது. இப்போதும் நாடி சாஸ்திரங்களில் ஒரு குழந்தை பிறக்கும் பிறப்பை குறிக்கும் பொழுது பூமியில் அது பிறந்த ஊர், அப்போது கோள்கள் வானில் வீற்றிருந்த நிலைமை என்று குறிப்பிடுவதை காணலாம். இதெல்லாம் அதில் இருக்குது. சரிங்களா? மனிதகுலம் கிபி கிமு என்றெல்லாம் குறிப்பி குறிப்பிட ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே இந்திய வானசாஸ்திர நிபுணர்களின் காலண்டர் வானவெளியில் இருந்தது. இப்போதும் நாடி சாஸ்திரங்களில் ஒரு குழந்தையின் பிறப்பை குறிக்கும் போது பூமியில் அது பிறந்த ஊர், அப்போது கோள்கள் வானில் வீற்றிருந்த நிலைமை என்று குறிக்கிட குறிப்பிடப்படுவதை காணலாம். வெறும் கண்களால் வானத்தை காலண்டர் போல படிக்க நட்சத்திர மண்டலங்கள் நடுவே கோள்கள் நகருவதை வெறும் கண்களால் பார்த்து கொள் பார்த்து சொல்ல அவர்களால் முடிந்தது. அதாவது வெறும் கண்களால் வானத்தில் காலண்டர் போல படிக்க நட்சத்திர மண்டலங்களின் நடுவே கோள்கள் நகருவதை வெறும் கண்களால் பார்த்து சொல்ல அவர்களால் முடிந்தது. அப்போ கண்களில் எவ்வளோ தெளிவாக இருந்ததுன்னு பாருங்கள். சரி, உடல் ஆரோக்கியம் என்ற வகையில் நாம் முன்னே முன்னோர்களும் உடல் ஆரோக்கியம் என்ற வகையில் நாம் நமது முன்னோர்களுக்கு பின்தங்கி விட்டோம் என்பது வெளிப்படை. இதற்கு முக்கிய காரணம் நமது இயற்கைக்கு த இயற்கைக்கு மாறான உணவு பழக்கங்களும் சுற்றுச்சூழலை நாம் மாசுபடுத்துவதும் ஆகும். தேக்கி வைக்கப்பட்ட பின் ஓடவிடப்படும் தண்ணீர் முதல் தரமானதல்ல. அதுதான் நமக்கு குடிக்க கிடைக்கிறது. முதல் தரமான நீரை குடிக்க நாம் மலை அருவிக்குத்தான் செல்ல வேண்டும். நம் கல்வி முறை மிகச்சிறந்த கம்ப்யூ கம்ப்யூட்டரான நமது உடலை காப்பாற்றுவதாக இருக்க வேண்டும். நமது கல்வி முறை மிகச்சிறந்த கம்ப்யூட்டரான நமது உடல் உடலை காப்பாற்றுவதாக இருக்க வேண்டும் என்பதற்கு இவ்வளவும் எழுதியிருக்கிறேன் என்று வெங்கடேசன் சொல்லியிருக்கிறார். அப்போ எப்படி இதெல்லாம் நமது கம்ப் இந்த இது ஒரு நடமாடும் கம்ப்யூட்டர். இந்த கம்ப்யூட்டரை போல நம்ம ஜேசிபி மாதிரி கடப்பாறை மாதிரி ஒரு மம்முட்டி மாதிரி பயன்படுத்த முடியாது. அப்படி பயன்படுத்துகின்ற பொழுதுதான் இதுக்கு போதைப் பொருள் தேவைப்படுகிறது. ஒரு கடுமையான வேலை செய்கின்ற பொழுது போதைப் பொருள் சாப்பிட்றது என்பது வேறு, சும்மா எப்பொழுதுவார் உணவை தின்று கொண்டே இருப்பது என்பது வேறு. சரியா? மனிதன் தாகத்திற்கு பயன்படுத்தும் தண்ணீரை மூன்று வகையாக பிரிக்கலாம். மலைகளிலிருந்து பெருகி வரும் அருவி நீர், மலைகளிலிருந்து பெருகி வரும் அருவி நீர், ஆற்றிலிருந்து பெற்று தேக்கி வைக்கப்படும் நீர், நிலத்தடி நீர்.
இவற்றின் உயர்வு தாழ்வுகளும் மேற்படி வரிசையிலேயே அமைவதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது முதல் தரமான நீர் அருவி நீர், இரண்டாவது ஆற்று நீர், மூணாவது கிணற்று நீர் என்று சொல்லலாம். நமக்கு இப்போ கிடைப்பதே ஆற்று நீர் தான் கிடைக்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம். அதை நாம் தூய வடிகட்டியின் மூலமாக சுத்தப்படுத்தி நாம் நீரை மருந்தாக அருந்தலாம். ஆக இப்படி நீரை மருந்தாக அருந்தி இப்போ அடுத்தது நான் அடுத்த தொடர்ச்சி நான் எழுதுகிறேன். நீரை மருந்தாக அருந்துவதில் எப்படி? அது காலை எழுந்தவரும் பல் துலக்கிறோம் இல்லையா? பல் துலக்கிறதுக்கப்புறம் தொண்டை வரை சுத்தப்படுத்திக்கிறோம். அதுக்கப்புறம் நீரை வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு எட்டு மணிக்கு ஒரு ஏழு மணிக்கு எந்திரிக்கிறதாக வைத்துக்கொள்வோம், அல்லது ஆறு மணிக்கு எந்திரிக்கிறதாக எடுத்துக்கொள் எந்திரிக்க எடுத்துக்கொள்வோம். நீங்கள் பத்து பதினோரு மணி வரைக்கும் நீரை மருந்து மாதிரி அருந்திட்டே வரணும். பல்லெல்லாம் விளக்கிட்டு ஒரு அச்சு வெல்லத்தை கூட மென்று சாப்பிட்டோம்னா அந்த தொண்டை வழி இருக்கிற விஷமானது அப்படியே அடித்து இரைப்பை வரைக்கும் வந்துடும். இரைப்பிலிருந்து நகர்ந்து அது சிறுகுடல் பெருங்குடல் வழியாக நகர்ந்து போகும். இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் நீரை மருந்து அருந்திட்டே வரலாம். ஒரு பதினோரு மணி வரைக்கும் நீரை மருந்து அருந்திட்டு உங்கள் உணவு பழக்கத்தை ஆரம்பிக்கலாம். அப்பொழுது ஒரு இவ்வளோ கீரை, ஒரு மருந்து அடிக்காத சுத்தமான கீரை நன்றாக வைத்து உப்பு காரம் கம்மியாக போட்டு கொஞ்சோன்னு ஒரு அரிசி சோறு வச்சுக்கலாம், அல்லது ரொட்டியில் வச்சுக்கலாம். இந்த கீரையும் அந்த அரிசி சோறு நல்லா பிணைஞ்சு நல்லா சாப்பிட்டுட்டிங்கன்னா அந்த விஷமானது இரைப்பிலிருந்து சிறுகுடலுக்கு போய் பெருங்குடலுக்கு போய் பெருங்குடலுக்கு இருக்கிற விஷத்தெல்லாம் இழுத்துட்டு அப்படியே மலக்குடலுக்கு போய் மலம் வெளியேறும். இப்படியே நீர் பழக்கத்தை நீங்கள் மாலை வரை வைத்து கொண்டால் மாலை ஒரு வேளை வேண்டிய அளவு வேக வைத்த காய்கறிகளை சிறிதளவு அவசிய தோலை சப்பாத்தி வைத்துக்கொண்டோ வேண்டிய அளவு காய்கறி சாப்பிட்டு உங்கள் மலச்சிக்கலை போக்கிக் கொள்ளலாம். இப்படி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் உடல் எடை கெட்டுப்போன உடல் எடையானது உணவினால் கெட்டுப்போன சதை மெல்ல மெல்ல கரைந்து வந்து நடுநிலை பெற்ற உடலாக ஒரு நூற்றி எண்பது நாளுக்குள் வந்துவிடும். அப்பொழுது நீங்கள் சுத்தமான உடலாக ஆயிடுச்சு என்று பொருள். நீங்கள் வேணும்னா நீங்கள் சாதாரண உணவை சாப்பிட்டு பார்த்து மீண்டும் சுத்தம் எடுத்துக் கொள்ளலாம். ஒரு கடுமையான உல வேலை செய்கின்ற பொழுது பழங்களை சாப்பிட்டு சுத்தம் செய்து கொள்ளலாம். சரி, ஒரு கட்டத்துக்கு மேல் உடலை இளைக்காதே அப்படின்னு எப்படி எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து ரெண்டு நாள் நீரை மருந்தாக அருந்தி பார்த்தீங்கன்னா உடல் எடை குறையாமல் இருந்தால் உடலோடு சுத்தமாக இருக்குது என்று பொருள். பிறகு ஒரு நாள் எதையுமே அருந்தாமல் ஒரு பன்னெண்டு மணி நேரம் எதையுமே அருந்தாமல் சுவாசத்தை மட்டும் சுவாசித்து எடை போட்டு பார்த்தோம்னா உடல் எடை நடுநிலை நடுநிலை பெற்ற உடல் உடலாக இருந்தால் சுத்தமாச்சுன்னு பொருள். அப்படின்னா உங்கள் உடம்பு காற்றிலும் நீரிலும் வாழ பழகிவிட்டது என்று பொருள். இப்படி படிப்படியாக படிப்படியாக நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்து நீங்கள் விருப்பப்படி சமாதி எய்த முடியும் என்று நான் கூறிக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.